விவசாயத்துக்காக இந்த இது கிடையாதுங்க. இபி பவர்லயும் இந்த மோட்டரை ரன் பண்ணி அந்த மகாலுக்கு தேவையான தண்ணி பிளஸ் அந்த பிரிக்வர்ஸ்க்கு தேவையான தண்ணி மோட்டர் இபி பவர்லயும் ரன் பண்ணணும், பிளஸ் நம்மளுக்கு சோலார்லயும் ரன் பண்ணணும். ரெண்டு. வணக்கம் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும். இது Radiant Solar System சக்தி, கும்பகோணத்திலிருந்து. இப்போ நம்மளுடைய மேலும் ஒரு சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் எங்கன்னு பார்த்துட்டீங்கன்னா, இது வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக்ட், தருமபுரி நகரத்துக்கு மிக அருகாமையில், அதாவது தருமபுரி டு பெங்களூர் ஹைவே, நேஷனல் ஹைவேல பக்கத்தில் வந்து நம்ம வந்து ஒரு நீங்கள் பார்த்தாலே தெரியும், நேஷனல் ஹைவே அந்தாண்ட போயிட்டு இருக்கு. அது பக்கத்தை ஒட்டினாப்புலேயே நம்மளுக்கு வந்து சைட் வந்து இருக்குங்க. இங்கே வந்து என்னன்னா நம்ம ஒரு 550 அடி போர்வெல்ல நம்ம 500 அடி டெப்த்தில் வந்து ஒரு 7.5 HP 150 metre head pump வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் வந்து 50 mm 2 இன்ச்சு டெலிவரி இருக்கிற மாதிரி நம்ம வந்து இதில் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் நம்ம என்னென்ன பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, மேலே வந்து ஒரு 575 வாட்ஸ் பீக் பேனலில் வந்து 12 panel, TOPCon bifacial N type panel, plus வந்து 5x2, அதாவது 6x2 structure வந்து ஹை எலவேட்டட். நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஒரு லோவர் எண்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு 10 ஃபீட்டும், ஹையர் எண்ட் வந்து நம்மளுக்கு அதுக்கேற்றாப்புல ஒரு 11.5 feet 12 feet இருக்கிற மாதிரி நம்ம ஹை எலவேட்டட் ஸ்ட்ரக்சர் வந்து பயன்படுத்தி நாம வந்து இங்கே இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து இங்கிருந்து இந்த பாயிண்ட்ல இருந்து போர்வெல் இருக்கிற பாயிண்ட் வந்து பார்த்துட்டீங்கன்னா இங்கேருந்து ஒரு நம்மளுக்கு ஒரு 30-40 மீட்டர் தள்ளி போர்வெல் பாயிண்ட் இருக்கு. அதுக்கு பக்கத்துல வந்து பவர் ரூம் இருக்கு. அந்த ரூம்ல தான் நம்ம வந்து கண்ட்ரோலர் பாக்ஸ் எல்லாமே வச்சிருக்கோம். இங்க உள்ள 12 பேனலையுமே நம்ம சீரியஸ் பண்ணி இங்க இருந்து கேபிள் லே பண்ணி நம்ம அந்த பவர் ரூமுக்கு எடுத்துட்டு போயிட்டு அங்க கண்ட்ரோலர் ஃபிக்ஸ் பண்ணி ப்ளஸ் அந்த கண்ட்ரோலர்ல இருந்து நம்ம மோட்டருக்கு அவுட்புட் எடுத்து கொடுத்துருக்கோம். இதுல வந்து இன்னொன்னு என்னன்னா, இன்னொரு விஷயம் என்னன்னா, நாம இங்கேருந்து சோலார் சப்ளையும் கொடுக்கணும், சப்ளை இன்புட்டும் கொடுத்தோம் அந்த கண்ட்ரோலர்ல. ப்ளஸ் இங்க ஏற்கனவே இபி மோட்டர் வந்து ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த போர்வெல்ல வந்து தண்ணி இல்லைன்னு அதுக்கு பக்கத்துலேயே ஊத்து இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு போர்வெல் பண்ணி அதுல வந்து இப்ப நம்ம வந்து மோட்டர் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம் 7.5 HP. இப்போ அந்த மோட்டர் இபி பவர்லயும் ரன் பண்ணணும், ப்ளஸ் நம்மளுக்கு சோலார்லயும் ரன் பண்ணணும். ரெண்டுமே வந்து பண்ற மாதிரி சேஞ்ச் ஒர்க்கு வச்சு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து இங்க எதுக்காக இப்போ இவங்களுக்கு வந்து விவசாயத்துக்காக இந்த இது கிடையாதுங்க. இந்த போர்வெல் யூசேஜ் வந்து கிடையாதுங்க. இவங்க இது பக்கத்துல இருந்து ஒரு 500 மீட்டர் தள்ளி வந்து இவங்களுடைய மகால் பிளஸ் பிரிக்ஸ் ஒர்க்கு அந்த மாதிரி ஒர்க்கு வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மகாலுக்கு தேவையான தண்ணி பிளஸ் அந்த பிரிக் ஒர்க்ஸ்க்கு தேவையான தண்ணி இதை வந்து இங்கே தான் போர்வெல் பாயிண்ட் அவங்களுக்கு ஊத்து இருக்கிறதுனால இங்க இருந்து பைப் லைன் பம்ப் பண்ணி அதை இங்கேருந்து பைப் லைன் மூலியமா அங்கே எடுத்துட்டு போயிட்டு அங்கே வந்து யூஸ் பண்றதுக்காக இந்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம இங்கே பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் பர்பஸ் இதுக்காக தான் இது பயன்படுத்திருக்கோம். இது விவசாயத்துக்காக கிடையாது. இந்த பர்பஸ்க்காக அவங்க தண்ணி தேவைக்காக இந்த இதை வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
ப்ளஸ் வந்து இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணிருக்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா 7 HP 150 metre கிட்ட ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி அதில் வந்து 480 அடிக்கு நம்ம வந்து பைப்பு கேபிள் எல்லாமே 10 அடி 10 அடி காலம் பைப்பு கொடுத்து நாம இன்ஸ்டால் பண்ணி இதில் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ப்ளஸ் இப்போ இதில் வந்து நம்ம வந்து என்னன்னா ரெண்டு இப்போ எல்லாத்துக்கும் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து மேக மூட்டம் இருக்கும்போது எடுத்த வீடியோ இருக்கலாம், இல்லாட்டி வெளிச்சம் இருக்கும்போது நல்லா பிரைட்னஸாக உள்ள வீடியோ எடுத்திருப்போம். பட் ஆனால் இந்த சைட்ல என்னன்னா நான் மேக மூட்டம், அதாவது நம்ம மத்தியானம் ஒரு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மத்தியானம் 1 மணிக்கு ஆன் பண்ணும்போது மேக மூட்டமாக இருந்துச்சு. அப்போ வந்து மழையே தூருச்சு. அந்த டைம்ல எடுத்த வீடியோவும் இருக்கு. ப்ளஸ் அதுக்கப்புறம் ஒரு 3:30 அந்த ரேஞ்சுக்கு நம்ம வந்து எடுத்த ஒரு வீடியோவும் அப்போ நல்ல வெயில் இருந்துச்சு. அப்போ ரெண்டு வீடியோவுமே நம்ம வந்து இதுல வந்து உங்களுக்கு டிஸ்பிளே பண்றோங்க, நீங்க பாருங்க. அப்போ வந்து அதுல இப்போ மேகம் இருக்கும்போதும் எப்படி இருந்துச்சு, மேகம் இல்லாத போது எப்படி இருந்துச்சுன்னு அது டிஃபரன்ஸ் இருக்கும். மேகம் மூட்டம்னா சும்மா சாதாரணமா அப்படியே லைட்டா மேகம் கிடையாதுங்க, ஃபுல்லாவே கரு மேகம் சூழிடுச்சு. அந்த இடத்துலயும் நம்மளுக்கு எப்படி பேனல் வந்திருக்கு, எப்படி பம்ப் வந்து பர்ஃபார்மன்ஸா ஒர்க் பண்ணிருக்குங்கிறதையும் நீங்க இதுல தெளிவா பார்க்கலாம். ப்ளஸ் வந்து இதுல வந்து நாங்க வந்து 575ல வந்து 12 நம்பர், அதாவது 6900 வாட்ஸ் பீக் தான் பேனலே வச்சிருக்கோம். ஆனால் நம்ம யூஸ் பண்ணிருக்கிற பேனல் வந்து பார்த்தீங்கன்னா டாப்காம்னு என் டைப் பைஃபேஷியல் பேனல் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து இப்போ ஒரு 7 HP 500 அடி போயிடுச்சு, நம்ம வந்து 8000 வாட்ஸ் பேனல் வைக்கணும், இல்லை 10 HPக்கு பேனல் வைக்கணும், 10 கிலோவாட்டுக்கு பேனல் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. நீங்கள் சக்தி பம்ப்ஸ் சக்தி பேனல்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா இந்த அளவுக்கு இதுதான் செட்டப். இதுக்கு மேலே பேனலும் அந்த கண்ட்ரோலில் கனெக்ட் பண்ணவும் முடியாது, கனெக்ட் பண்ணவும் கூடாது. கனெக்ட் பண்ணால் ஓவர் அவுட்புட் ஓவர் வோல்டேஜ்னு வந்துடும். அப்போ அது நம்ம கனெக்ட் பண்ணவும் கூடாது, கனெக்ட் பண்ணவும் முடியாது. இதுதான் எனாஃப். இந்த பேனலே இருந்த இந்த சப்போர்ட், இந்த பேனல் இருந்தால் நல்ல பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். ஃபுல் கிட்டா ஃபுல் செட் காம்போவா நீங்கள் வந்து இதை எடுத்தீங்கன்னா நல்லாவே பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். எப்படிங்கிறத நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகே நண்பர்களே, இப்போ நாம இங்க என்ன ஸ்பெக்கு கொடுத்துருக்கோம், என்ன பம்பு கொடுத்துருக்கோம், என்ன மேக் பேனல் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் சொன்னோம். நான் திரும்பவும் இந்த வீடியோலையும் சொல்லிக்கிற இது பண்றது என்னன்னா, நாங்கள் இங்கே யூஸ் பண்ணியிருக்கிறது PMSM DC pump தான். நாங்கள் BLDC pump use பண்ண கிடையாது. 500 அடி டெப்த்துக்கு 2 இன்ச்சு டெலிவரிக்கு என்ன ஃபோர்ஸ் வருது, நாங்கள் எடுத்தும் போது டைம் எக்ஸாக்டாக வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு 3:30 இருக்கும், 3:30 மணி இருக்கும். அந்த டைமில் வந்து எடுத்திருக்கோம். அப்போவே என்ன ஃபோர்ஸ் இருக்குங்கிறது இந்த உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெளிவாக தெரியும். எடுத்திருக்கும் போது நாங்கள் அதாவது டிசி பம்பு தான் யூஸ் பண்ணியிருக்கோம், not PMSM pump use பண்ணல. இதே இதில் வந்து நைட்டு நாங்கள் அதாவது இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து இபி பவர், அதாவது எங்கள் ஷடவுன் இருக்கிறதுனால இப்போ இபி பவர் கிடையாது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இபி பவர் வந்துடும். வந்த ஒரு பாடு அந்த இபி பவர்லேயும் இந்த மோட்டரை ரன் பண்ணி அந்த வீடியோ கிளிப்பும் நாங்கள் இதில் வைப்போம். பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகே நண்பர்களே, இப்போ இது போல உங்களுக்கு உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு உங்கள் இடத்துக்கோ இல்லை உங்களுடைய நண்பர்கள் இடத்துக்கோ பூந்தோட்ட சர்வீஸ் யூஸ் பண்ணியிருக்கிறவங்க, இந்த மாதிரி ஏதாவது இபி சர்வீஸ் வாங்க முடியாத ஆள், இந்த மாதிரி தண்ணீர் தேவைக்காக உங்களுக்கு சோலார் பம்பு போடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு இதே போல் இந்த அதாவது விவசாய தேவைக்காக இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி கமர்ஷியல் தேவையாக இருந்தாலும் சரி, எல்லா தேவைக்காகவும் நாங்கள் சோலார் பம்பு செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அது தமிழ்நாடு ஃபுல்லாகவே எங்களுடைய சேவை சிறப்பாக நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப் மூலியமாகவோ இல்லை நேரடியாக தொடர்பு கொண்டோ தெரியப்படுத்துனீங்கன்னா அதுக்கேற்றாப்புல உங்களுக்கு நாங்கள் இந்த வேல்யூட் பண்ணி நாங்கள் சிறப்பாக செஞ்சு கொடுப்போம். நன்றி, வணக்கம்.